மச்சாமி வீசருவா, மச்சான் கண்ணே முதிரமா சுத்தி போனே பம்பரமா செய்கூலி சீதாரம் இல்ல அது எல்லாமே எங்க அண்ணா எழுதி வச்சானே அது எல்லாமே மயங்காதே கலங்காதே பிடிக்காதே கையை பிடிக்காதே. நச்சிக்கு முக்கியிலே நீ மோத முத்தருகிலே என்ன வேணும்? நச்சிக்கு முக்கியிலே நீ மோத முத்தருகிலே என்ன வேணும்? ஏ மயிலே அமர்தமல்ல மயிலே நீ பொத்தி வச்ச குயிலே ஆடிப்போ வேணும். நீதானே நீதானே உனக்கு வரந்தானே நானே வந்தவனும் தேவையிலே வைரத்தோடே குழவாயில் முத்தினாலே ஒரு கூடி மேலே அட என்னவோ என்னவோ என்ன தாரி என்ன தாரி ஐத்தானே நானும் என்ன தாரி. நான் முந்தி வச்ச சீல ஒரு முத்து மணி மாலை வாங்கி தாரியா? நான் முந்தி வச்ச சீல ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தாரியா? சோல ஒரு சங்காரங்க சோல ஒரு மல்லிகை சோல எழுதி தாரியா? மெட்டானே கடற்கானே மெல்லி தக்காளி வந்தவனும் என் மயிலே வைரத்தோடு பரவாயில்லை. அடபத்தி நாயல் என்னவோ என்னவோ ஐத்தானே ஐத்தானே உனக்கானே நான் தானே. வணக்கம். ஒழுக்கம் இழுப்பும் தரான் அவ்வொழுக்கம் உயிரினம் ஒம்பப்படும் என்ன வல்லவன் குரல் கேட்பேன். இதோ தெரிகிறது இந்த சத்தியபுர நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னருக்கு மகளாக பிறந்து முத்தழகி என பெயர் படைத்து எவ்வித ஒரு குறைகளும் இல்லாமல் சீரும் சிறப்போடும் ஆண்டு கொண்டு வருகின்றேன். இருந்தாலும் இன்றோ பாடசாலை விடுமுறை. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தோழிகளை பார்த்து ஆடி பாடி மகிழ்வது வழக்கம். அதற்கு முன்பதாக என்னுடைய அண்ணனை பார்ப்பது வழக்கம் அல்லவா? அண்ணா அண்ணா அண்ணா, நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது. உலகில் அலம்பு நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது. உலகில் அலம்பும் விளையாடலாம் நிலாவிலே நிழல் வானை புரட்டி போடி கீதம் பாடி சித்திரங்களை பாட செல்லலாம்.
சித்திரங்களை பாட சொல்லலாம், தென்றாலில் ஊஞ்சல் ஒன்று போட சொல்லலாம்.
சித்திரங்களை பாட செல்லலாம், பெண்ணோலை கஞ்சல் ஒன்று போட செல்லலாம், புத்தகங்களில் முத்தெடுக்கலாம், உன்னோடு நினைவு தொட்டு போட்டு விடலாம், பூமிக்கு தொட்டில் கட்டி பார்க்கலாம் பார்க்கலாம், பூவுக்கு மாலை கட்டி போடலாமோ, சூரியன் வந்து சொர்க்கத்தின் புகைப்படத்தை காட்டலாமோ, வானம் பாடி வாழ்விலே வானம் புரட்டி போடி புது வாழ்வின் கீதம் பாடி.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, என்கிட்ட பேசாதீங்கண்ணா, என்கிட்ட பேசவே பேசாதீங்க அண்ணா.
தங்கா, என்னம்மா? ஏம்மா என்ன காரணம்? என்னம்மா காரணம்?
இன்றோ பாடசாலை விடுமுறை.
உண்மைதான்
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தொழில்களை விட்டுவிட்டு உங்களை பார்ப்பதற்காக ஓட்டோட்டமா ஓடி வந்திருக்கின்றேன். எங்க போனீங்க?
தங்கா, நான் உன்னை தேடி மலர் வனம் சென்று வந்தம்மா.
அப்படியா
இருந்தாலும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம். தாய் தந்தையை பார்க்க வேண்டும். புறப்படு அப்பா.
அப்படியா?
என்னுடைய மகன் நகர்வலம் சென்றார். இன்று வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம். இன்றைய சுபதினத்திலே என்னுடைய மகனுக்கு மணிமுடி சூட்டி அழகு பார்க்க வேண்டும். குழந்தைகளை பார்க்கலாம் தளபதியாரே.
வாங்க வாங்க வாங்க. அப்பா மாமா அப்பா அமர்களப்பா அமர்களப்பா.
மகனே வாடா ராஜா. ஆமா ஆமா.
அப்பா மலர் பாத பணிந்தேனே நானே,
ஆஹா ஆஹா, பலே பலே பலே.
மலர் பத பணிந்தேனே நானே.
மலர் பாத பணிந்தேனே நானே, தங்கள் மடி மீது விளையாடும் மோனா, மலர் பாத பணிந்தேனே நான். நான் தனியப்பா நீ பெற்ற தெய்வம், நீ தனியப்பா நான் வணங்கும் தெய்வம்.
நான் தானே அப்பா உன்னுடைய மகன், நீதானே அப்பா நான் வணங்கு தெய்வம்.
நான் தானேயப்பா நீ பெற்ற தெய்வம், நீ தானேயப்பா நான் வணங்கும் தெய்வம். எழுதாத வேதம் எழுதியது என்ன, எழுதாத வேதம் எழுதியது என்ன, வணங்காத தெய்வத்தை வணங்கினால் என்ன.
மலர் பத பணிந்தேனே நானே.
அப்பா, உங்க ஒரே மகள், உங்க ஒப்பற்ற மகள் முத்தழகை மனதார வாழ்த்த வேண்டும் தந்தையே.
மகளே முத்தழகி, நோய் நொடி இல்லாமல் ஆண்டவருடைய அருள் பற்றி பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல கோடி காலங்கள் நோய் இல்லாமல் வாழணுமா வாழணும்.
மகளே முத்தழகி, பாத்தியா?
அப்பா, நாடு நாடாக சுற்றி பார்த்து விட்டேன் அப்பா.
மகனே பாலா,
இப்பொழுது நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் தந்தையே.
உன்னுடைய வருகைக்காக தான் எதிர்பார்த்து காத்துக் அமரப்பா அமரை.
ஆகட்டும் அப்பா.
மகனே மாறா, இன்று முதல் நீதான் இந்நாட்டை அரசாட்சி செய்ய வேண்டும்.
அப்பா ஆகட்டும் அப்பா.
தந்தனுடைய அன்பால் இந்த மலர் மாலையை உனக்கு சூட்டுகிறேன். என்னுடைய மனதிலே ஒரு விருப்பம் இருக்கிறது அம்மா.
என்னப்பா?
அண்ணனுக்கு இந்த முடிசூட்டு விழா யாருடைய மூலமாக நடக்க வேண்டும் தெரியுமா?
யாருடைய மூலியமாக?
நாம் சந்தோஷமாக நம்முடைய நாடு நம் குடும்பம் சந்தோஷமாக இருப்பதற்கு காரணம் இது அமைச்சர் அவர்கள்.
காரணம் யாரு? நீங்க தான். எனது
சபா
அமைச்சர் இல்லை என்றால் நம்முடைய நாடும் நாட்டு மக்களும் நம்முடைய குடும்பமும் சந்தோஷமாக இருக்காதம்மா.
உண்மை
அவரா?
ஆமா, எந்த நாட்டு மன்னர்கள் மனிதனுக்கு வரும் பொழுது இவர் வருகையை கண்டாலே போதும் தொலை தூரம் ஓடி விடுவார்கள்.
உண்மை. ஓ
அந்த அளவிற்கு வீரம் பொருந்தியவர், விவேகம் உள்ளவர். ஆகினாலே இவருடைய திருக்கரத்தால் இந்த மணிமுடியை என்னுடைய மகனுக்கு நீங்கள் சூட்ட வேண்டும் அமைச்சரே.
அண்ணா எப்படி இது?
உண்மைதான், என்னுடைய விருப்பம், என்னுடைய விருப்பம்.
நீங்கள் இருக்கும்போது எனது கருத்தலாம்
எங்களை பாதுகாப்பது பலத்தளவு நீங்க தானே, நீங்களே முடிச்சு
அப்படியா? ஆகட்டும் அண்ணா, நீங்கள் சொல்கிறாய், நான் செய்கிறேன்.
அமைச்சரவர்கள் பெற்றது அவர்களாக இருந்தாலும்
செய்யுங்கள் செய்யுங்கள்.
அந்த செல்வங்களை வளர்த்தது யார்?
வளர்த்தது நீதானே
உங்கள் கடமை அல்லவா?
நான் தானே வளர்த்தேன்.
உங்கள் கரத்தால் மணிமுடி சுட்டு விழா.
ஏய், எனது திருக்கரத்தால் இந்த மணிமுடி சூட்டும் பொழுது இந்த பிள்ளைகள் என்னை எப்படி வாழ்த்த போகிறார் பாரா.
உண்மைதான்.
ஆமாண்டா,
மாமன்னர் மாறார், மாமன்னர் மாறர்.
வாழ்க வாழ்க.
மகளே. முத்தழகி, என்ன காரியம் செய்து விட்டாய் அம்மா?
முத்து
முடி சுட்டு நேரத்திலே மணிமுடியை தட்டி விடலாமா? எதற்காக தட்டி விட்டாய்?
போதுங்களப்பா. யாருக்கு யார் மணிமுடி சுட்டுவது?
ஓ எவன்
கேவலம் அவன் யார்? அவன் அவன் எப்பேற்பட்டவன்? அவனுடைய கரத்தினால் என்னுடைய அண்ணனுக்கு மணிமுடி சுட்டுவதா? அதை நான் பார்த்துக் கொண்டிருப்பதா? என்னால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, முடியாது, முடியாது தந்தையே.
மகளே முத்தழகி, இளம் கண்ட மனமரியாதை சொல்வார்கள். என்ன நடக்கிறது என்று தெரியாமல் இப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டாய். மணிமுகளும் அவர்கிட்ட
யாரு? கேவலம் ஒரு வேலைக்கார பையன் அவனுடைய அவன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா?
முத்தழகி,
முடியாதுப்பா, முடியாது.
என்னம்மா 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 சொல்ல வர?
என்னம்மா
அப்பா, அவன் யாருப்பா? அவன் அவன் எப்பேற்பட்டவன்?
யாரு?
எவன்?
இந்த பொறம்பு பையன்.
வேணாம் வேணாம், புறம்போக்குல போர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் நடந்து கிடக்குறோம். வானா வானா,
யாரு?
முத்தழகி, பெற்றதற்கு தான் நாங்கள் வளர்த்தது அவர்.
போதுங்களம்மா.
மறந்து விட்டாயா? எதிர்த்து பேசவே கூடாது. என் நாட்டு அமைச்சர் அம்மா.
யாரு அவனா?
சொல்லு சொல்லு, ஒண்ணுக்கு சொல்லு.
இந்நாட்டு அமைச்சர், ஒரு வேலைக்கார பையன் அவன். ஏய், அவன் யார்? அவன் அவன் எப்பேற்பட்டவன்?
எவன்? வேண்டாம் இளவரசி,
என்ன வேண்டாம்? என்ன வேண்டாம்?
ஒரு அடக்கவே
என்ன வேண்டாம்? என்னடா வேண்டாம்? என்ன வேண்டாம்? போ, மூடிக்கிட்டு போ, போதான்றே.
முத்தழகி,
வந்து போட்டாங்க.
நல்லா எப்படி முடிக்கிற மாதிரி, ஆட்டம் முடிக்கிற மாதிரி. ஏய் ஏய், சீ, வாய மூடு.
யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிறாய்?
மூடுற வாய.
ஜாக்கிரதை, நான் வணக்க தேவை இல்லை என்றால் உன் தந்தை முகத்தை பார்க்கிறேன்.
அப்பா என்னப்பா அவன் அதிகமா பேசுறான்? இல்லைன்னா என்ன பண்ணுவ?
தளபதியாரி, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஜாக்கிரதை.
பொறுமை பொறுமையா பொறுமை.
என்ன வார்த்தை உரையாடுகிற உன் மகன்?
என்னம்மா பொறுமை?
ஏதோ சிறிய தெரியாமல் பேசுகின்றாய்.
இல்லவே அவளடா
ஒரு சின்ன பொண்ணு, பால் குடிக்க தெரியாத பொண்ணு, எங்களை பார்த்து வாயா போலாம். நம்ம
ஏய் இருப்பா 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 ஏப்பா
இருக்கக்கூடாது சொல்லிட்டேன்.
உன் முகத்துக்காக பாக்குறேன்.
அவசரப்பட அவசரப்படாதப்பா.
நாங்க நினைத்தால் நாட்டை தவிடு பொடியாக்கி விடுவோம்.
ஓ ஓ
நாங்க ரைஸ் மில்லில் வேலை செய்கிறோம்.
தெரியாதவருக்கு. ஆமா
இவர் தவிடு பிடிக்கிறாலும் நான் நோய் தள்ளுறாரு.
ஆமா, நான் தவிடு பிடிக்கிறேன் நானு. மடையனே
வானா இளவரசி
ஏய் வாய மூடுடா.
ஜாக்கிரதை.
டேய், வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்கள் நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்.
பையா கேக்குறாள் அவ.
மடையனே, நானா வேலைக்காரன் ஜாக்கிரதை சொன்ன
வேலைக்கார நாயா நாங்களா?
ஆமா, நீங்க தாண்டா.
சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே, உன் வாழ்க்கை சின்ன பின்னமாகிவிடும்.
யாரு? என் வாழ்க்கை.
சொல்றா பாடி மடமன் சொல்றா.
டேய் போடா தூர பிளாஸ்டிக்.
அண்ணா வேண்டாம் அண்ணா, சொல் மண்ணா.
டேய், அது மட்டுமா, நான் காலால் வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்டா இவன்.
ஜாக்கிரதை சொன்னார். நானா வேலைக்காரனாய்?
என்னவோ வம்பு வைக்க போறான்.
இனிமேல் நாம் இங்கிருந்தா நமக்கு மரியாதை கிடைக்காது.
அவமானம் வெக்கம்.
ஏய் இங்க பாருங்க. ஏய் இங்க வாங்க.
என்னப்பா லவ் பண்ணுங்கிறீங்க?
டேய் வாடா.
ஏய் நீ அமைதியாரு, உன் தந்தை அழைக்கட்டும்.
யாரு?
மன்னா
நீ அழைத்தால் வர மாட்டேன்.
டேய் வா.
டேய் போடி அப்படி.
மன்னா, நாங்க பார்த்து
டேய் வாடா.
ஓடி
வளர்ந்த பொண்ணு
என்னடா ரொம்ப சொல்ற?
உன் தந்தை அழைக்கட்டும், வருகிறேன்.
உக்காந்தி ஒண்ணுக்கு பெய்கிற அவளுக்கே அவ்வளவு தென விட்டுக்குதுன்னா நின்னுக்கிற பேரு எங்களுக்கு என்ன தென விட்டு இருக்கும். உன் முகத்துக்குத்தான் பார்க்க மகாராணி, உன் முகத்திற்காக
ஏய் வேற எந்த உதாரணமே கிடைக்கலையா உனக்கு?
என்னடா
ஏய் வாடா போலாம்.
வேற எந்த உதாரணமும் கிடைக்கலையாங்க? கோபத்தா என்ன சொல்றதுனே சொல்ல.
கோபம் வருத்துக்க.
அவன்கிட்ட வச்சுக்காதீங்கப்பா. அவன் விட்ட இன்னும் அதிகமா பேசுவான். அவனை பேசவே விடக்கூடாது.
மகா மகாராணிக்காக
இதெல்லாம் காரணம் யாருப்பா? நீதாப்பா.
நான் கிடையாதுப்பா.
நீ ஏன்பா அதை தடுக்கிற?
நீங்க இருக்கும்பொழுது அவன் யாரு மணிமுடி சுத்துவதற்கு? ஒரு வேலைக்கார பையன் அவன்.
என்னப்பா சொல்ல என்னப்பா சொல்ல வர சொல்லுமா.
டேய், ஐந்து ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம். அந்த குங்குமத்தை எங்க வைக்கிறோம்?
நெத்தியில திலகமாக வைக்கின்றோம், பூஜை அறையிலே வணங்குவதற்காக வைக்கின்றோம்,
பிறகு ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம். அந்த செருப்பு எங்க விடுறோம்?
வாசல் படி வெளியே விடுகிறோம்.
அப்படி செருப்புக்கு சமமானவன் அவன்.
எவர் ஊமைக்கா தலைவலி அமுத்தாண்டு
செருப்புக்கு சமமா? ஏய் யாராவன்? அண்ணா என்ன இது?
மகனே வாடா.
செருப்புக்கு சமமானா?
ஐயா அபதையா அபதையா பொறுமையா பொறுமையா பொறுமையா.
என்ன வார்த்தை விளையாடுது?
உங்களுக்காக அல்ல, மகாராணி முகத்துக்காக.
ஏய் வேண்டாம், புறப்படா போலாம்.
அப்பா அப்பா, தங்கை சொல்வது என்னப்பா இருக்கின்றது? இவன் யார்? ஒரு வேலைக்காரன் நாயப்பா.
நாங்க
இவன் வா என்றால் வரக்கூடியவன், போ என்றால் போகக்கூடியவன். இவன் கரத்தால் மணிமணி சுட்டுக்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது?
தகுதி இல்லையா?
ஒரு வாய
சொத்து நாண்ட நம்மளுக்கு
இவன் கரத்தால் மணிமுடி சுட்டினால் என் நாட்டை நான் ஒருபோதும் ஆட்சி செய்ய மாட்டேன். உங்கள் கரத்தால் மணிமுடி சுட்டினால் என் நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்வேன்.
அண்ணா
இவன் கரத்தால் சுட்டினால் ஆட்சி செய்யவே மாட்டேன் அப்பா.
செருப்பாட அவமானம் வெட்கம்.
மகனே மாற
அப்பா
நாங்கள் இருப்பதை விட செத்து
கோபம் என்று அமர்.
சாவுடா டேய், சாவுடா போடா
செத்து செத்து விடுவோம்.
அண்ணா ஓடி விடலாம். அண்ணா, இனிமேல் இந்த இடத்தில் நான் இருக்க மாட்டேன். சென்று வருகிறேன்.
போட்டுமா அவன்.
செருப்பா கைட்டு மூச்சிலே அடிச்சிருக்கலாம்,
ஏய் போடா போடா,
எங்க முகத்துல அடிச்சிருக்கலாம்.
இருமா, ஏமா அவசரப்படுற?
ஏய் போடா, ஏய் ஏய் மேல கை வச்சு
டேய்,
டேய் டேய் டேய்,
உடச்சிடுவாங்க.
உன் முகத்துக்காக பாக்குறேன் நான்.
என்ன எங்க பக்கத்துக்காக பார்க்க போறேன் மாவனா?
தளபதியாரே, தவறு என்னுடையதுதான்.
போய்
செங்கல் எடுத்து அவன் மண்டை போலப்பா.
இருமா, அமைதியாருமா. தவறு செய்தவன் நானே. என்னுடைய பிள்ளைகளுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், அவர்கள் உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்று எண்ணத்தை தெரியாமலே தளபதியாகிய உங்களுடைய திருக்கரத்தால் என்னுடைய மகனுக்கு மணிமுடி சூட்டினால் சந்தோஷமாக இருக்கணும் நான் தான் முடிவெடுத்துட்டேன்.
சைலன்ஸ்.
ஆனால் என்னுடைய பிள்ளைகளை பெற்றவர் நீங்கள், வளர்த்தவர் நீங்கள். எங்களை அவர் வளர்த்திருந்தாலும் பெற்றெடுத்த தன்னுடைய திருக்கரத்தால் மணிமுடி சூட்டினால்தான் என் அண்ணனுக்கு பெருமை.
ஏன் மன்னா எங்களுக்கு சூட்ட அருகதை கிடையாதா? வீரம் இல்லையா? விவேகம் இல்லையா? இல்லை இல்லை, எங்களுக்கு ஆண்மைதான் இல்லையா?
இல்லடா வேலைக்கிற பையன் இருடா.
ஏய்,
அனைத்தும் இருக்கிறதப்பா. ஆனால் என் மக்களுக்கு இதில் விருப்பமே இல்லை. ஆகினாலே அவர்கள் தவறான வார்த்தைகள் பேசியிருந்தாலும் என் பொருட்டு அவர்களை மன்னித்து விடு தளபதியாரை, மன்னித்து விடு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்பா அவன் கிட்ட போய் நீங்க
சிறுபிள்ளை பயமறியாமல் பேசிவிட்டாள் அவள்.
ஆடா சூடு சோரணம் இல்லாத
மன்னிப்பு கேட்கறீங்களே.
சரியப்பா, இருமா இருமா இருமா.
பார்த்தாயா, தந்தையருக்கு கொடுக்க மரியாதை உனக்கு இல்லை.
மன்னிக்க தெரிந்தவன் மனுஷம்மா,
ஏய்
ஜாக்கிரதை, பார்த்துக்
ஆடா அடிச்சிட போற வாடா
மன்னிக்க தெரிந்தவன் மனுஷன்.
கொள்கிறேன் உன்னை.
டேய் வாடா.
ஆகினாலே என்னுடைய மகளுக்கு பேரன்பமிக்க சத்தியமுடைய நாட்டு மக்களை இன்று முதல் என்னிடத்தில் நான் ஆட்சியில் இருக்கும் பொழுது எப்படி என்னோடு அன்பாக ஆதரவாக இருந்தீர்களோ அதே போன்று என்னுடைய மகன் மாறன் இந்நாட்டிற்கு மன்னனாக வருகின்றார். அவருக்கு அன்பு காட்டுங்கள். என்னுடைய மகன் மாறன்
கை தட்டாத.
வாழ்க வாழ்க
வாழ்க மன்னர் இளவரசர் வாழ்க, இளவரசர் வாழ்க, இளவரசர் வாழ்க.
மாறன் வாழ்க. போடுறா இனிப்பு, இனிப்பு குடுறா, இனிப்பு குடுறா, இனிப்பு குடுறா,
எல்லாம் கை தட்டுங்க.
மகனே,
எல்லாருக்கும் இனிப்பு குடுறா.
அப்பா
இந்த செங்கோலை கரணம் முடித்து
ஏய்
அப்படியே ஆகட்டும் தந்தையே.
ஆஹா, வெட்டெடுத்த கடமை முடிந்து விட்டது.
புரிந்து விட்டது. இருந்தாலும்
எப்பொழுது நான் எங்கே போகிறேன்?
போறீங்களா?
நான் எங்கே போகிறேன்?
எங்கேயும் போவோம் நாங்க.
எங்கே தந்தையே?
எங்க மூன்றரை லட்சம்
நான் சந்தோஷமாக இருக்கிறது என்னுடைய மனம்.
அப்படியா?
இந்த சந்தோஷமான நேரத்திலே நான் காசி யாத்திரை போக போகிறேன்.
நேரத்திலே
காசிக்கு போகிறேன்.
காசு யாத்திரையா?
காசி யாத்திரையாக போகிறேன்.
நீங்க வரும் வரை மனைவியை நான் பார்த்தது
என் உயிரை விட்டாலும் விடுவிட தவிர என் உயிரிட மேலான என் இல்லறத்த அரசியை விட மாட்டேன்.
கூட
பெரியவங்க சொல்லுவாங்க, கல்யாணம்னாவே சனின்னு சொல்லுவாங்க. அந்த களி என்பது சனி. அந்த சனி பிடிச்சாதான் குடும்பம் நல்லா இருக்கும். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இவன் எனக்கு சனியன் தான். நானும் இட்டுன்னு போற வாங்கம்மா போலாம்.
ஏய் ஏய் மாமா,
மகனே மாறா,
அம்மா
ஏய்
தந்தைக்கு பிறகு
ஏய் என்ன பேசிக்கிறாங்க?
நீ எதுவுமே வாங்க.
போடுறா.
இதுக்குத்தான் சொல்லியிருக்காங்க பெரியவங்க, யார் யாரை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்கணும்.
ஆ
ஆ
ஐயோ, நீ இல்லைன்னா எப்படி?
உன்னை கூட்டி வந்து நடு வீட்டுல எங்க வச்சும் பாரு.
ஏய்
எனக்கு அடிக்கடி வேலைலாம் கொடுப்பே நீ.
யாடி கூட்டி வச்ச?
அம்மா புறப்படுங்கள் அம்மா.
மாறா,
அம்மா
இல்லைன்னா கை வேலை தான் எனக்கு.
தந்தைக்கு பிறகு யார் பெற்றெடுத்த மகன் என்றால் இவர் பெற்றெடுத்த மகன் என்று உரைக்க வேண்டும்.
ஆ
அதை போன்று இந்த நாடு நகரம் மக்கள் அனைவரும் போற்ற வேண்டும்.
அப்படியாகட்டும் அம்மா.
வெற்றியோடு நலமோடு நாட்டு மக்களுக்கு எந்த குறை என்பதை காணாமல் சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து வரும்.
சென்று வாருங்கள் தாயே, புறப்படுங்கள் அப்பா, போயிட்டு வாங்கப்பா.
போயிட்டு வரப்பா.
மகளே முத்தழகி, அண்ணனுக்கு துணையாயிருமா?
ஃபோன் பண்ண
டேய் டேய் டேய்
வரட்டுமா?
தங்கா, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன்.
அண்ணா,
இப்பொழுது உன் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கின்றதா?
பெருத்த அவமானம்
மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது.
ஆகட்டும்மா.
இருந்தாலும்
செத்துருவாண்டா போய்.
இருந்தாலும்
இந்த சந்தோஷமான விஷயத்தை என் தோழிகளை பார்த்து சொல்ல வேண்டும் அண்ணா.
ஆகட்டும் அம்மா, புறப்பட சென்று வா. அமைச்சரே, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன்.
ஆ
என் தந்தை எப்படி ஆட்சி செய்தாரோ அதை விட சிறப்பாகவே இருக்க வேண்டும் இந்த ஆட்சி.
ஆகட்டும் ஆகட்டும்.
இருந்தாலும் தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். நான் சென்று ஓய்வு பெற்றுக் கொள்கிறேன். என்னடா முறைக்கிற?
புறப்படு
வாடா அப்படி, வாடா அப்படி.
ஒன்னும் இல்லப்பா.
என்ன மொத்துக்கிறேன்னா
உன் தந்தை ஆண்டாரே நாடு, அதுவா நாடு?
நாடு நாடு
இதன் பிறகு நீங்கள் ஆளப்போகிறதா?
என்ன நாடு?
ஐயோ, மொனியில பட்டு
புறப்படுகின்ற சென்று ஓய்வு பெற்றுக் கொள்கிறேன்.
புறப்படுங்க. அடகரே, என்ன சொன்னாவா? என்ன சொன்னாவா?
ஒடா ஒடி ஒடி பூரா முட்டு சேர ஓடிய காலையில அம்பகத்துல எழுநூறு ரூபாய் புடிச்சிடுவாங்க வச்சு.
ஏன் எனது திருக்கரத்தால் மணி முடிச்சார தகுதி இல்லையா?
என்ன சொ என்ன சொன்னான்னு கேட்கலையா?
என்ன சொன்னா?
தெரியலையா?
என்ன சொன்னாவன்? ஏய், வர சொல்ல அவனை.
வாப்பா, வர மாதிரி வா. அந்த மாவேன் ஓட்டணுமா கம்முன்னு போய் படுத்தமான்னு இல்லாத.
ஏய், ஒரு ஒட்டச்சிறுவன் என்ன பத்தி என்ன சொன்னவன்? என்ன சொன்னாவன்?
இல்ல கம்முன்னு இரு இரு.
என்ன சொன்னா?
ஒன்னும் இல்லை, சும்மா எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கான் அவன்.
ஏய், வரப்போ நானா வேலைக்காரனாய், நானா வேலைக்காரனாய். சொல்லலாமா? சொல்லலாமா? சொல்லலாமா?
ஆ.
மடையனே. ஏய், விட மாட்டேன் அவர்களை. இந்த நாட்டில் அவரை வாழ விட மாட்டேன்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை இழுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்த விட்டு தாலி அறுத்தா போன.
உறவாடி கெடுக்க வேண்டும். வேட்டைக்காரலா மறுவிளக்கேரியும் சந்திக்க அவர்கள்.